நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து சந்திரநாடி அப்படிங்கிற எனது முறை, அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுனா எனது முறை, என்னோட யோசனையில் என்னோட சிந்தனையில் உருவான ஒரு நியூ சிஸ்டம். அது ஜோதிடத்தில் இனிமே ஒரு கஷ்டம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற சிம்பிளாக கண்டுபிடிச்ச ஒரு ரூல் அது. அதோடைய அருமை பெருமை இதெல்லாம் ரொம்ப அதிகம். அந்த சிஸ்டம் வந்து இன்னைக்கு பல வருஷம் 15-20 வருஷத்துக்கு மேலே வந்து புழக்கத்தில் இருக்குது. இது வரைக்கும் அதில் 4 புத்தகம் எழுதியிருக்கிறேன், 4 வேலையும் எழுதியிருக்கிறேன். முதல் வேலையும் 6 எடிஷன் போயிருக்குது, ரெண்டாவது வேலையும் 6 எடிஷன் போயிருக்குது. எல்லாமே 5-6 எடிஷனுக்கு மேலே போயிடுச்சு. அந்த சந்திரநாடிங்கிற அந்த புத்தகம் இந்தி, ஆங்கிலம், கன்னடம், தமிழ் அப்படின்னு 4 மொழியில் அது பப்ளிஷ் ஆயிருக்கு. உண்மையிலே இறைவனுடைய அனுகிரகம், இறைவனுடைய ஆசைகள், குருவுடைய ஆசைகள் தான் அப்படிங்கிறத என்னால் உணர முடியுது. இது என்னோட தனி மனிதனால் சாதிச்சிருக்க முடியும்னா கண்டிப்பாக சாதிச்சிருக்க சான்ஸே இல்லை. இதுக்கு நிறைய கரங்கள் கை கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்படி உதவி கொடுத்த எல்லாத்துக்குமே என்னுடைய மானசீகமான பணிவான வணக்கம். மாணவர்கள் நேரடியாக படித்தவங்க அப்படின்னா ஒரு 10,000 பேருக்கு மேலே படிச்சிருப்பாங்க. ஆன்லைனில் படித்தவங்க ஒரு 800 பேருக்கு மேலே ஆன்லைனில் படிச்சிருப்பாங்க. இந்த சந்திரன் எல்லா சப்ஜெக்ட்டுமே பயன்படுத்தி பார்த்துட்டு எல்லா விதத்துலையுமே தோல்வி இல்லாத ஒரு மனநிலையை, கேள்வியை, பதிலை தெளிவாக சுட்டி காட்டுது. இந்த சந்திரநாடிங்க அந்த சிஸ்டத்தோட என்னுடைய 18 வருஷ அனுபவம் கிராஸ் ஆகி போயிடுச்சு. இந்த விஷயத்தை நான் முத முதன்னு யோசிச்சுட்டு போய் சொல்லும்போது எனக்கு 2 தலையாய நபர்கள், ஒன்று எங்கள் ஃபாதர், ரெண்டாவது என்னோட குருநாதர் குருராம் சுப்பையா. இவங்க ரெண்டு பேர் சொல்லும்போது ரெண்டும் சரி அப்படின்னு, நல்லா செய், எங்களுக்கு புரிதோ இல்லையோ நல்லா இருக்கு, கேட்க நல்லா இருக்கு, செய்ய அப்படின்னு என்கரேஜ் பண்ண அந்த ரெண்டு பேத்துக்குமே பாதம் பண்ணியிருந்த வணக்கம். இத்தனை இது வந்தது இடையில எத்தனையோ பேர் அதை டிஸ்கரேஜ் பண்ணாலும் சப்ஜெக்டை வந்து வெயிட்டாக கொண்டு வந்தோம். இன்னைக்கு பெரிய லெவலில் கிராஸ் ஆகி 50,500 புக்குக்கு மேலே விற்றுருக்குது. இன்னைக்கு அது அடுத்தடுத்த மொழிகள் அது போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய லெவலில் இருக்குது. ஸோ அதுக்கு எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி சொல்லிட்டு சப்ஜெக்டுக்குள்ளே போகலாம். சந்திரநாடி அப்படின்னா என்ன அப்படின்னா, கோச்சார சந்திரனை பிறந்த கால கிரகத்தோட தொடர்படுத்தி சொல்லக்கூடிய முறைக்கு பேர் சந்திரநாடி. இந்த ஒன்லைன் தான். ஏன் சந்திரனை? சந்திரன் மனோகாரகன், எல்லாத்துக்கும் மனசு காரணம். அதுக்கடுத்து முயற்சி காரகன், எல்லாத்துக்கும் முயற்சி காரணம். இந்த ரெண்டு இருந்தால் தான் சம்பவத்துக்கு போக முடியும் அப்படிங்கிறது தான் அதோட இருக்கக்கூடிய ஆணித்தரமான வாதம்.
இது ரூல் என்ன சொல்றதுக்கு வந்து ரொம்ப ரூல் இல்லை, மூணே மூணு ரூல். முதல்ல சந்திரநாடி படிக்க என்ன தேவை? கிரகங்களின் காரகத்துவங்கள் நமக்கு மினிமம் 10 தெரிஞ்சிருக்கணும், 10 15 தெரிஞ்சிருக்கணும். பாவங்களின் காரத்துவம் தெரிஞ்சிருக்கணும், கிரகச்சேர்க்கையுடைய குணங்கள் தெரிஞ்சிருக்கணும், கோச்சாரத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும், தசாபதி என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். அப்போ பேசிக் கண்டென்ட் தெரிஞ்ச ஒரு நபர் தெரிஞ்சிருச்சுன்னு கொஞ்சம், அதாவது ஒரு 20 நாள் எனக்கு ஜோசியத்தை பற்றி தெரியும்னு சொன்ன நபர் இதை பார்த்தா பலன் சொல்லலாம், இதான் கேட்க வந்திருக்குன்னு சொல்லிடலாம். அது என்ன சிறப்பு இருக்க போகுது? வந்தவருடைய மனநிலையை படம் பிடித்து காட்டக்கூடிய ஒரு செராக்ஸ் மாதிரி அது பதிலாக இருக்கும். இதான் நீ கேட்க வந்திருக்க, இதான் நடக்க போகுதுன்னு சொல்லலாம். அப்படி ஒரு மிராக்கிளான ஒரு விஷயத்த செய்ய போகுது. அந்த இடத்துல என்னோட ஸ்டாம்ப் நிற்கும். நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்துட்டு சார் சூப்பர் அப்படின்னு சொல்லுவீங்க. அப்படி ஒரு வேலையை அது செய்யும், அதுல எந்த மாற்றமே இருக்காது. இதை பார்த்தோன்னே பயப்படாம இது எந்த விஷயத்துக்கு வந்திருக்கிறாங்கன்னு ஜோதிடர் தெரியும் போது அந்த நேரம் நம்ம கைகிட்ட வந்துடுது. அப்ளை பண்ணி பாருங்க, சேலஞ்சா. உங்களோட பேசிக் எந்த அளவுக்கு டீப்பாக இருக்கோ அந்த அளவுக்கு சந்திரனை எளிமையாக சொல்ல முடியும். ஒரு வந்தவனே ஜாதகருடைய கேள்வியை சொல்றது தரமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த சிஸ்டருடைய ரொம்ப அற்புதமான விஷயம். இந்த முறை எல்லா பக்கமும் உலகம் முழுவதும் பரவறதுக்கு பாடுபட்ட அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. இந்த லெவலுக்கு இந்த சந்திரநாடி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். இன்னும் அடுத்த லெவலுக்கு போகணும்னு எல்லாம் வல்ல எம்பெருமான் உச்சிஷ்டமான ஆசையினால தட்சிணாமூர்த்தி நமஸ்காரம் பண்ணிக்கிட்டு நம்ம மேலும் ஜோதிட பணிகளை தொடர்வோம். நம்ம சக குடும்பமாக சகோதர குடும்பமாக தொடர்ந்து இந்த பணிகளை தொடர்ந்து செய்வோம். அனைவருக்கும் எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்டமான ஆசைகளுடன் நீண்டாயில் நிறைந்த செல்வம் உயர்ந்த புகழ் மெய்ஞானம் பேரறிவு பெற்று பெருமோடு வாழ வாழ்த்துக்கள், ஆசிகள். ஸோ நன்றி. சந்திரநாடி என்னோட யோசனையில் என்னோட சிந்தனையில் உருவான ஒரு நியூ சிஸ்டம் அது. இது வரைக்கும் அதில் 4 புத்தகம் எழுதியிருக்கிறேன், 4 வேலையும் எழுதியிருக்கிறேன். சந்திரநாடிங்கிற அந்த புத்தகம் இந்தி, ஆங்கிலம், கன்னடம், தமிழ் அப்படின்னு 4 மொழியில் அது பப்ளிஷ் ஆயிருக்கு. உண்மையிலே இறைவனுடைய அனுகிரகம், இறைவனுடைய ஆசைகள், குருவுடைய ஆசைகள் தான் அப்படிங்கிறத என்னால் உணர முடியுது.